உபாத வள்ளியாக இருக்கிற அம்பாளை வந்து வந்து அமர்ந்துட்ட பிறகு உங்களுக்கு எந்த இனி வந்து ரொம்ப கஷ்டப்படாது. இழவுற்ற நெஞ்சமே இறங்கே, எதுக்கும் கவலைப்படாது. உனக்கு என்ன குறை இனிமேல் என்ன குறை நான் இருக்கிறேன்னு சொல்ற மாதிரி அப்படி அற்புதமான ஒரு விக்கிரகம். அப்போ கருணை ததும்பும் ஒரு வடிவத்தில் சாமி பார்த்து பார்த்து பண்ணியிருக்கிறார். சும்மாலாம் பண்ண முடியாது. ஒரு சிலையை சிற்பி கிட்ட சொல்லிட்டு ஆர்டர் போட்டு பேக்கரியில் பிஸ்கெட்டுக்கு கேக்கு ஆர்டர் போடுற மாதிரி இல்லை. கூடவே இருந்து அதை பார்த்து ஒவ்வொரு விஷயத்தையும் நுணுக்கமாக பார்த்து அதை சிறப்பாக நமக்கு தேர்ந்தெடுக்க நம்ம கொடுத்துருக்கிற அது ஒரு பெரிய பாக்கியம் நமக்கு. அந்த வகையில் இந்த ஆலய மண்டபம் அமைக்கிற சபதிகளுக்கும் ஒரு பெரிய ஒரு அற்புதமான ஒரு சாமி சொன்ன மாதிரி அவர்களும் நல்ல சகல செல்வ யோகமிக்க பெருவாழ் பெற்று வாழ வேண்டும். கடமைக்கு செய்வது என்பது வேறு. நம்ம கோயில் எல்லாமே எதுவுமே கடமைக்கு நடக்காது, ஆத்மார்த்தம். இது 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 இப்படிதான் செய்யணும். இது இது கடமைக்கு நான் செய்ததும் இல்லாத இது எப்படி செய்ததுன்னா அழகா இருக்கும், என்ன எப்படி செய்தால் ஆகமம் இது இப்படி இருக்கும் என்று சொல்லி அதை தெரிந்து தெளிந்து செய்கிற விஷயத்துல சபதி கிட்ட இருக்கிற விஷயத்துல சாமி நிறைய சொல்லியிருக்கார். நிறைய கண்கூடிய பார்க்கிறோம். ஆக அந்த சபதி சபதினுடைய உற்றத்துணையாக இருந்து அம்பாள் இந்த பணிகளை சிறப்பாக முடிப்பதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நிலைப்படி அற்புதமாக லலிதா சகஸ்ரநாமத்தில் ஒரு எல்லாத்துக்கும் விளக்கம் இருக்கு. லலிதா சகஸ்ரநாமத்துல வதனஸ்வர மாங்கல்ய கிரக கிரகத்தோரண சில்லிகா அப்படின்னு நாம வரும். மங்களகரமான வீட்டினுடைய நுழைவாயில் இருக்கக்கூடிய ஒரு தோரண வாயில் மாதிரி அம்பாளுடைய புருவம் இருக்குதான். அது கூட கிரக தோரணம். ஒரு வீட்டு கிரகப்பிரவேசம் அப்படி மாலை போடுற இல்லை, அந்த கிரகத்துல மாட்டுற தோரணம் மாதிரி அம்பாளுடைய அந்த புருவம் இருக்குதா. ஏன்னா அம்பாளே ஒரு கிரகம், சிந்தாமணி கிரகத்துல ஒரு அமல போறார். அப்ப அந்த கிரகத்தினுடைய அமை அமைக்கிற நுழைவாயிலுக்கு அம்பாளுடைய அந்த புருவத்தையே லலிதா சகஸ்ரநாமம் ஒரு உதாரணமா சொல்லுது. அப்படிப்பட்ட நிலைப்படி வைக்கிற இந்த திரு திருநாள். நிலைப்படி என்பது ரொம்ப முக்கியமான விஷயம், உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆஹ் அந்த குலசேகர ஆழ்வார் பிரபந்தத்தில் ஒரு இடத்துல பாடுவார். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வெங்கடவா உன் கோயில் வாசல் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்துன்னுவார். கோயில் திருப்படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே அப்படின்னு சொன்னார். ஏன் அப்படி சொன்னார்னா, சாமி முதலே சொன்னார், நான் பார்த்த மகான்களிலே என்னுடைய குருசாமி அடுத்தது ஐயான்னு சொன்னார். இது மாதிரி எத்தனையோ ஐயாக்கள் இங்க வருவாங்க. அதை தான் குலசேகர் சொல்றார். அடியாரும் அடியார்கள் வந்து கால வச்சாலே பெரிய விஷயம் அது. உண்மையான அடியார்களா இருக்கிற வானவரும் அரம்பையரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பிடுன்னு சொல்லி அந்த திருப்படிகளோட ஏற்றத்தை கொடுக்கிறார். இந்த நிலைப்படி, திருப்படி, வாயிற்படி ரொம்ப சிறப்பு. இந்த கும்பாபிஷேகத்துல வந்து துவார பூஜனை ஒன்று பண்ணுவாங்க. நான்கு துவாரங்கள் கோயில்களுக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த துவார பூஜனை ஒன்று பண்ணி தான் உள்ள போவாங்க. இன்னைக்கு கூட கிரகப்பிரவேசம் பண்ற பொழுது விஷயம் தண்ணிகளா இருந்தா முதல்ல கோபூஜை செய்துட்டு மங்களகரமான பொருட்கள் விளக்கோடு வரும்பொழுது நேரடியாக உள்ள போயிடுவாங்க. முறையில் நடத்த வேண்டும் என்ற அம்பாளுடைய உத்தரவின்படி சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. வந்து கலந்து கொண்ட அத்தனை மெய்யன்பர்களுக்கும் அடியார் பெருமக்கள் தாய்மார்களுக்கும் அம்பாளுடைய அருள் பெரியவராக கிடைக்க வேண்டிக் கொண்டு மீண்டும் ஒரு முறை அப்பர் சாமியினுடைய அந்த தேவாரத்தை சொல்லிடுறேன். இறப்பவருக்கு ஈய வைத்தார், கேட்டவங்களுக்கு கொடுக்க வச்சார், நடந்துட்டு இருக்கு.
ஈப்பவருக்கு என்ன வச்சார்? நீங்கள் வந்து கோயிலுக்கு கும்பாபிஷேகத்துக்கு பணம் கேட்குறீங்க, கொடுத்துட்டேன், எனக்கு என்ன கொடுப்பா சாமி? அவர் ஈய வைத்தார். இறப்பவருக்கு ஈப்ப ஈப்பவருக்கு அருளை வைத்தார். கொடுத்தவங்களுக்கு அருளை வச்சிருக்கிறார். அவர் எப்ப கொடுப்பாருன்னு தெரியும். திரும்ப கண்டிப்பா உனக்கு எப்ப அந்த அருளை வழங்க வேண்டும் என்று வழங்க வேண்டும் என்று அவருக்கு தெரியும். ஆக ஈப்பவருக்கு அருளை வைத்தார். சரி, கொடுக்கலாம் என்ன பண்ணுவார்? கொடுக்கலன்னா வச்சிருந்து கொடுக்காதவங்களுக்கு தான் பிரச்சனை. யாருக்கிட்ட இல்லை அதனால கொடுக்க இன்னைக்கு இந்த சாமி இன்னைக்கு நிலைமைக்கு எதுவும் இல்லை, நீங்களும் சொல்லி தான் இருக்கிறீங்க வருஷ கணக்கா கும்பாபிஷேகம் பண்ண போகிற இன்னைக்கு நிலைமைக்கு என்கிட்ட எதுவும் இல்லை சாமின்னா தப்பே கிடையாது. நீங்கள் வந்து வழிபாடு பண்ணலாம், அம்பாள்கிட்ட உங்க கோரிக்கை வைக்கலாம், நீங்கள் எதுவும் கொடுக்கணும் கூட அவசியம் இல்லை. இங்கேருந்து பிரசாதத்தை கேட்டு வாங்கிட்டு போகலாம், தப்பே கிடையாது. முடியாதவர்களை சாமி மன்னிச்சிடுவார். ஆனால் விரும்பாதவர்களை மன்னிக்க மாட்டார். விரும்பாதவர்னா யாரு? வச்சுக்கினே இல்லைன்றது. நான் கச்சேரியில் அடிக்கடி சொல்லுவேன், நிறைய பேர் என்னுடைய கச்சேரி கேட்டவங்களாம் தெரியும். திருப்பதி மலை வாழ் வெங்கடேசால வரும், நினைத்ததை நடத்தி வைப்பான் வைகுந்தன், மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா. மறைத்ததை பறித்திடுவான் கோவிந்தன்னா யார் மறைக்க? இருக்கிறவன் தான் மறைக்க முடியும், இருக்கிறவன் தான் மறைக்க முடியும். அப்படி மறைச்சிக்க கூடாது. அப்படி விரும்பாதவர்களை விரும்பாதவர்களை மன்னிக்க மாட்டான்னு சொல்லுவாங்க. லகார ரூபாய நமக, ஓம் லலிதாய நமக, ஓம் லக்ஷ்மி வாணி நிஷேவிதாய நமக, ஓம் லாகின்யாய நமக, ஓம் லலான ரூபாய நமக, ஓம் லசத்கார்ம பாடலாய நமக, ஓம் லலந்திகாய ரசத்வயாய நமக, ஓம் லலாட நலஸ்வாய நமக, ஓம் லட்சணோஜ்வால திவ்ய பங்காய நமக, ஓம் லட்சகோட்ஜன நாவிகாய நமக, ஓம் லட்சாப்ஜாய நமக, ஓம் லட்சண கம்யாய நமக, ஓம் சப்தகாமாய நமக, ஓம் லயவர்ஜிதாய நமக, ஓம் ஹ்ரீங்கார ரூபாய நமக, ஓம் ஹ்ரீங்கார நிலையாய நமக, ஓம் ஹ்ரீம் பத்ரிய நமக, ஓம் ஹ்ரீங்கார பீஜாய நமக, ஓம் ஹ்ரீங்கார மந்திரயாய நமக, ஓம் ஹ்ரீங்கார வஷ்ணியாய நமக, ஓம் ஹ்ரீங்கார தசஸ்பதியாய நமக, ஓம் ஹ்ரீங்கார மத்திய நமக, ஓம் ஹ்ரீம் விபீஷணாய நமக, ஓம் ஹ்ரீம் சீலாய நமக, ஓம் ஹ்ரீம் பதாராஜ்யாய நமக, ஓம் ஹ்ரீம் கர்ப்பாய நமக, ஓம் ஹ்ரீம் பதாபிதாய நமக, ஓம் கலாலாபாய நமக.